ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக், நம்ம ஆசைப்பட்ட ஒரு நபரை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்றது, அவங்கள எப்படி நம்ம பக்கம் ஈர்க்கிறது. அட தேனடன்னு ஒரு ஆளாவது நமக்காக இருப்பாங்கன்னு பாக்குறேன், ஒருத்தரும் வரமாட்டேங்கிறாங்க. நம்மளும் எவ்வளவுதான் பிளான போடுறது, எப்படிதான் நம்ம ஆசைப்பட்டவங்கள நம்ம பக்கம் ஈர்க்கிறது? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. கேள்வி இருந்தா மட்டும் போதுமா? பதில் வேணும்ல. எப்படின்னு ஒரு வழி சொன்னா நல்லா இருக்கும்ல. லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி எதை வேணா அடையலாம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். காசு, நகை, வீடு, பணம், காரு, இப்படி பொருளெல்லாம் ஓகே. மனுஷங்களை ஈர்க்க முடியுமா? ஒருவேளை நான் மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க வேற யாரையாவது மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா யாரோடது ஒர்க் ஆகும்? உண்மையாவே இந்த மேனிஃபெஸ்டேஷன் மனுஷங்களை நம்ம பக்கம் ஈர்க்க வேலை செய்யுமா? இந்த கேள்விக்கான விடைகளை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. நம்ம ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நமக்கு என்ன வேணும்னு தெளிவா நமக்கு தெரிஞ்சாலே போதும். அது எதுவா இருந்தாலும் அதை ஈர்க்கிறது ரொம்பவே ஈஸி. நிஜமா நம்ம வாழ்க்கையில வேணும்னு நினைக்கிற விஷயத்த அடைஞ்ச பல பேரோட கதைகளை நம்ம பார்த்திருக்கோம். ஜிம் கேரி, ஓப்ரா வின்ஃப்ரே, இப்படி பல பேரு ஈர்ப்பு விதியை வச்சுதான் நம்ம ஆசைப்பட்ட நிலைமை அடைஞ்சிருக்காங்க. ஆனா நமக்கு மட்டும் ஏன் இது வேலை செய்யறதே இல்ல? ஏன்னா நாம சில தவறுகளை செய்யறோம். சில நேரங்கள்ல நம்ம யாரை அட்ராக்ட் பண்ண நினைக்கிறோம் நமக்கு நல்லா தெரியும். ஆனா நிறைய நேரங்கள்ல யாரை ஈர்க்கணும்னே நமக்கு தெரியறதில்ல. அவங்கள பத்தி தெளிவான புரிதலும் இல்ல. அவங்க யாருங்கிற இமேஜும் நம்ம மைண்ட்ல பதியல. நம்ம நினைக்கிற மனுஷனோட முகம் தெளிவா இருக்கிறது இல்ல. இதுதான் மெயினான காரணம். முதல்ல நல்லா தெளிவு இருக்கணும். இவங்க தான் எனக்கு வேணும்னு ஒரு ஆளை தேர்வு செஞ்சு வச்சுட்டா எனக்கு நல்ல பார்ட்னர் கிடைச்சா போதும்னு நினைக்கிறப்போ அவங்கள நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க, அவங்க கூட பேசியிருக்க மாட்டீங்க. அப்போ எங்க தெளிவு இருக்காது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பார்ட்னர் வேணும், என்ன குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கணும், இப்படிப்பட்ட தெளிவு உங்ககிட்ட வேணும். எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல, அவங்க எப்படி இருக்கணும்னு என்னால கற்பனை பண்ண முடியலன்னா கண்டிப்பா அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகாது. தெளிவா யாரு வேணும், எப்படிப்பட்டவங்க வேணும்னு நீங்க தான் முடிவு செய்யணும். நம்ம பார்ட்னரை பத்தி யோசிச்சாலே என்ன கலர்ல இருக்கணும், என்ன ஹைட்ல இருக்கணும், பாடி ஷேப் எப்படி இருக்கணும், இப்படி உடல் ரீதியான தோற்றத்தை தான் கற்பனை பண்ணி பாக்குறோம். ஆனா இது எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தானே இருக்கும். அவங்களோட குணமும் தன்மையும் தான் கடைசி வர கூட வரும். ஒருத்தவங்களை உண்மையா நம்ம நேசிக்கிறப்போ அவங்களோட குணம் என்ன, பர்சனாலிட்டி என்ன, நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன பொருத்தங்கள் இருக்கு, இப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம மெயினா பார்க்கணும். இதுதான் நமக்கு தேவையும் கூட. உங்களுக்கு என்ன வேணும்னு டீட்டெயில்டா கற்பனை செஞ்சுக்கணும், நல்லா தெளிவா இருக்கணும். அப்பதான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். ஒரு பேப்பர் அண்ட் பென் எடுத்து எல்லா குவாலிட்டிஸுமே எழுதுங்க. உங்க வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னு எல்லாமே எழுதுங்க. இதை நீங்க தினமும் எழுதணும், மனசார எழுதணும். இந்த பயிற்சிகளை செஞ்சாதான் அடுத்தடுத்து நம்ம செய்யக்கூடிய ஸ்டெப்ஸும் வேலை செய்யும். ஸோ எல்லாத்தையும் எழுதுங்க, கூடவே கற்பனை பண்ணிக்கிட்டே எழுதுங்க. உங்க பார்ட்னர் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா குணங்களையும் செயல்களையும் முழு கற்பனையோட ஃபீல் பண்ணி தெளிவா எழுதுங்க. அடுத்த ஸ்டெப், நம்மளை நாம நேசிக்கணும். எனக்கே என்ன பிடிக்கலன்னு நம்ம வெறுப்போட இருந்தா அடுத்தவங்களால நம்மள நேசிக்கவே முடியாது. சோ உங்களை நீங்க முதல்ல முழுசா நேசிக்கணும். கிட்டத்தட்ட உங்க லைஃப் பார்ட்னரே நீங்கங்கிற மாதிரி நேசிக்கணும். உங்களை நீங்க லவ் பண்ணலனா அடுத்தவங்களும் உங்களை லவ் பண்ண மாட்டாங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட மெயின் கான்செப்டே. எதை கொடுக்குறீங்களோ அதை தான் நீங்க ஈர்ப்பீங்க. ஸோ லவ் பண்ணுங்க. உங்களை நீங்க முதல்ல லவ் பண்ணுங்க. நான் எல்லாத்துக்கும் தகுதியானவன், என்ன மாதிரி லைஃப் பார்ட்னர் கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு முதல்ல நீங்க பாசிட்டிவா கெத்தா உங்களை பத்தி நினைங்க. உங்களை பத்தியே நெகட்டிவான எண்ணங்கள் ஏதாவது இருந்தா அதை உடனே சரி செய்யுங்க. என்கிட்ட நல்ல குவாலிட்டிஸ் இல்ல, நான் அழகா இல்ல, என் ஹைட்டு சரியில்லை, இப்படி நெகட்டிவா வெளி தோற்றமோ உள் தோற்றமோ ரெண்டுத்த பத்தியும் நீங்க நினைக்க கூடாது. என்கிட்ட குறைகள் தான் இருக்குன்னு நீங்க நெகட்டிவா நினைக்கிறப்போ உங்க மேல காதல் இல்லைன்னு அர்த்தம். நீங்க உங்களை லவ் பண்ணலன்னு அர்த்தம். அப்ப அதுக்கான எனர்ஜி தான் வெளியாகும். உங்களால நீங்க ஆசைப்பட்டவங்களை ஈர்க்க முடியாது. உங்களை வெறுக்கக்கூடிய மக்களை தான் நீங்களும் ஈர்ப்பீங்க. உங்களை நீங்க நேசிக்காத வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட மக்களை உங்களால ஈர்க்கவே முடியாது. நீங்க மட்டும் உங்க மேல அன்பை அதிகமாக்கிட்டே போனா ரிலீஸ் ஆகுற எனர்ஜி யாரை சென்றடையணுமோ அவங்கள ரீச் பண்ணி உங்க கூட சேர்த்து வச்சிரும். சுத்தி இருக்க எல்லாத்தையும் அழகான கண்ணோட்டத்துல பாருங்க. எல்லாத்தையும் பாராட்டுங்க. இதை செய்யறதுக்கு நீங்க நன்றி உணர்வை பயிற்சி செய்யணும். என்னெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சதோ, இப்ப கிடைச்சுக்கிட்டு இருக்கோ, இனிமே கிடைக்க போதோ எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். அப்ப அந்த எனர்ஜி ரிலீஸ் ஆகி இதுதான் இவனுக்கு இன்னும் வேணும் போலன்னு யூனிவர்ஸ் அதை ஈர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட இருக்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. உங்ககிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் கொட்டி கிடக்குதுன்னு நன்றி சொல்லுங்க. முடிஞ்சா தினமும் காலையில ஒரு டைரி எடுத்து நீங்க நன்றியோட இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் எழுதுங்க. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தா உங்களை பத்தியும் நல்லதா ஃபீல் பண்ணுவீங்க, வெளியே உள்ள விஷயங்களை பத்தியும் நல்லதா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நன்றி உணர்வை வச்சு நீங்க நிறைய பயிற்சி செய்யணும். இது கூடவே நீங்க ஆசைப்பட்ட பார்ட்னர் மேனிஃபெஸ்ட் பண்றப்போ எல்லாமே பக்காவா சிங்க் ஆகி சீக்கிரமே மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். உங்களே உங்களுக்கு பிடிக்கும். நிறைய நல்ல எனர்ஜிஸை நீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க. நீங்க ஆசைப்பட்டதும் உங்க பக்கம் ஈர்க்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்த ஸ்டெப், நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே தள்ளணும். என்னதான் பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே செஞ்சாலும் உள்ள இருக்க கொஞ்சோண்டு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கிட்ட இருக்க கொஞ்சம் நல்லதையுமே வீணாக்கிடும். உங்களே அறியாம நிறைய பழைய நெகட்டிவான விஷயங்களை நீங்க மைண்ட்ல இப்பவுமே வச்சுட்டு தான் இருப்பீங்க. அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. வெளிப்படையா அது தெரியாது, ஆனா கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா அது நல்லாவே தெரியும். இப்படி உங்களுக்கு வெளிப்படையா தெரியக்கூடிய நெகட்டிவான நம்பிக்கைகள், வெளிப்படையா தெரியாத எல்லாத்தையுமே நீங்க லிஸ்ட் மாதிரி எழுதுங்க. சில சமயம் என்னால இவ்வளவுதான் முடியும், நான் இதுக்கு தான் தகுதியானவன்னு குறைச்சு மதிப்பிடுற எண்ணங்களும் இருக்கும். அதுவுமே நெகட்டிவான எண்ணங்கள் தான். இதெல்லாமே உங்க மைண்ட்ல இருந்து வெளியேறணும். உங்களுக்கு ஏற்கனவே பிரேக்கப் ஆயிருக்கலாம், நீங்க ஏற்கனவே சந்திச்சு நேசிச்ச ஒருத்தர் கெட்டவங்களா இருந்திருக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு நடந்த பிரேக்கப்னால பொண்ணுங்கனாலே இப்படிதான் பசங்கனாலே இப்படிதான் போலன்னு உங்களை அறியாமலே ஆழ் மனசுல நெகட்டிவான நம்பிக்கைகள் பதிஞ்சிருக்கலாம். இந்த எனர்ஜி எல்லாம் ரிலீஸ் ஆயிட்டே இருந்தா கண்டிப்பா சரியான வழியில உங்களால ஆசைப்பட்டதை ஈர்க்கவே முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க முன்னேறி போகணும்னு நினைச்சா பின்னாடி இருக்க பாஸ்ட திரும்பி பார்க்கவே கூடாது. கடந்த காலத்துல இருந்து மக்களை பத்தின எனர்ஜி அப்படியே விட்டுறணும், எல்லாத்தையும் விட்டுறணும். எந்த நெகட்டிவான எனர்ஜியும் இருக்கக்கூடாது. இப்ப நீங்க ஈர்க்க போறது உங்க புது எனர்ஜியை, ஒரு புது ஆளை. சோ உங்களுக்குள்ள அடிக்கடி நான் எனக்கு பிடிச்ச நபரை ஈர்ப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நெகட்டிவான பாஸ்ட்டை நினப்புல வச்சுட்டே இருந்தா அதே உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தா அதே மாதிரி மக்களை தான் வாழ்க்கையில நீங்க திரும்ப திரும்ப சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்க திரும்ப உங்களை கஷ்டப்படுத்த மட்டும்தான் செய்வாங்க. அதனால நெகட்டிவான எண்ணங்களை வெளியேற்றிட்டு நம்பிக்கையோட நிலையா இருக்கணும். எப்படி என்னால மறக்க முடியலையே, அவங்கெல்லாம் எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். முடிஞ்சு போன விஷயம், கடந்து போன விஷயம். இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் வெவ்வேறு குணங்கள் இருக்கும். நீங்க இன்னும் பெட்டரான ஆளுங்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஆள் கிடைப்பாங்க. யார் உங்களை ஏமாத்திருந்தாலும், உங்களுக்கு தப்பு செஞ்சிருந்தாலும், உங்களை கஷ்டப்படுத்திருந்தாலும் அந்த பாரத்தெல்லாம் தூக்கி கீழே போடணும். ஆனா போட முடியறதில்ல. ஏன் தெரியுமா? நீங்க அவங்கள மன்னிக்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, அவன் அவன் செஞ்சதுக்கு அவன் அவன் அனுபவிச்சுப்பான், கர்மா இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல அவனை மன்னிச்சு விடணும். அடுத்தவனை ஏமாத்தி துரோகம் செஞ்ச எல்லாருக்குமே ஏதோ ஒரு வழியில அதுக்கான கர்மா கண்டிப்பா கிடைக்கும். சோ மன்னிச்சு விட்டுருங்க. புதுசா நீங்க ஒருத்தரோட உங்க லைஃப ஆரம்பிக்க போறீங்க, முன்னேறி போக போறீங்க. சோ எந்த நெகட்டிவ் எண்ணங்களும் நெகட்டிவ் நம்பிக்கைகளும் இல்லாம இதை ஆரம்பிக்கணும். இல்ல இதை வெளியேத்தலைன்னா அதுவுமே சேர்ந்துதான் உங்க கூட பயணிக்க போகுது. அப்ப நீங்க நினைச்சவங்கள உங்களால அட்ராக்ட் பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சோ நெகட்டிவிட்டி எல்லாம் தூர போடுங்க. மனசார ஒருத்தங்களை மன்னிச்சிருங்க. அந்த பாரத்தை இறக்கி கீழே வைங்க. அடுத்த ஸ்டெப் அஃபர்மேஷன்ஸ். அஃபர்மேஷன்ஸோட பவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட தாக்கம் ரொம்ப பலமானதா இருக்கும். நீங்க ஈர்க்க போறது யாருன்னு தெரியல, இதுவரை நீங்க பார்த்ததில்ல, வெறும் குவாலிட்டிஸை வச்சு இந்த மாதிரி ஆளா இருந்தா போதும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை சொல்லணும். நான் எனக்கு பிடிச்ச ஒருத்தரை, நான் நேசிக்கக்கூடிய ஒருத்தரை ஈர்க்க தயாரா இருக்கேன். என்னோட வாழ்க்கையில நான் ஆசைப்பட்ட நபர் நிறைவா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு அஃபர்மேஷன்ஸையுமே தினமும் சொல்லுங்க. பேப்பர்ல எழுதி சத்தமா படிக்கிறது இன்னுமே சிறந்தது. காலையில பத்து முறை இதை எழுதிட்டே வாங்க. தொடர்ந்து முப்பது நாளைக்கு மனசார எழுதுங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இதை தாண்டி உங்ககிட்ட நிறைய அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. நீங்க குறிப்பிட்டு எந்த மாதிரி ஆள் வேணுங்கிறதையுமே அஃபர்மேஷன்ஸ்ல சேர்க்கறீங்கன்னா அதுவுமே சிறந்தது தான். ஸோ ஃபோர்த் ஸ்டெப்பா அஃபர்மேஷனை வச்சு நீங்க ஆசைப்பட்ட நபரை ஈர்க்க போறீங்க. அடுத்த ஸ்டெப் ஆக்ஷன். சிங்கம் களத்துல இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருப்போம். அதுல இருந்து வெளியே வராம நான் கேட்டதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். வெளியில வாங்க, ஓப்பனான இடத்துக்கு வாங்க. உங்களுக்கு வேணுங்கிற ஆளை நீங்க ஈர்க்கணும்னா அதுக்கு அந்த மாதிரி மக்களை நீங்க முதல்ல சந்திக்கணும். நிறைய இடங்களுக்கு போகணும், நிறைய பேர்கிட்ட பேசணும், பழகணும். அப்பதான் உங்களோட அந்த ஆரோக்கிய காதலை நீங்க கண்டுபிடிக்க முடியும். நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பேன், யார்கிட்டயும் பேச மாட்டேன், ஆனா எனக்கு பிடிச்சவங்க என்னை தேடி வருவாங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஏதாவது ஒரு ஹாபியை வளர்த்துக்கோங்க. டெய்லியும் ஜிம் போறது, டிராயிங் கிளாஸ் போறது, யோகா கிளாஸ் போறது. இங்கதான் நீங்க நிறைய மக்களை சந்திச்சு பேசுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நீங்க செய்ய போற இடத்துல அதே ஹாபி இருக்கு, அதே கேரக்டரிஸ்டிக் இருக்க ஆளுங்களை நீங்க பாப்பீங்க. வீட்டுக்குள்ளேயே உங்களை நீங்க பூட்டி வச்சுக்கிட்டா வெளிச்சத்தை பார்க்க முடியாது. நீங்க வேணும்னு நினைக்கிறவங்கள சந்திக்க முடியாது. நமக்கு ஒண்ணு வேணும்னா அதை கேட்டாதான் கிடைக்கும், அதை தேடி போனாதான் கிடைக்கும். யாருமே உங்க மைண்ட்ல இல்ல, யாரோ ஒருத்தர் இப்படிப்பட்ட இந்த குணங்கள்ல எனக்கு லைஃப் பார்ட்னரை கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறப்போ இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணலாம். தெளிவான சிந்தனையும் கற்பனையும் செய்யணும். நம்மள நாமே நேசிக்கணும், அஃபர்மேஷன்ஸை எழுதணும், நன்றி உணர்வை பயிற்சி செய்யணும், நெகட்டிவான விஷயங்களை வெளியேற்றணும், ஆக்ஷன்ல இறங்கணும். இந்த அஞ்சு ஸ்டெப்ஸே மேனிஃபெஸ்டேஷனை ஈஸியா ஆக்கிடும். யாரை நீங்க எக்ஸாக்டா இருக்க போறீங்க அப்படிங்கிற தெளிவில்லாம இருக்கப்போ, இவங்க தான் அப்படிங்கிற பேரும் முகமும் தெரியாம இருக்கப்போ நான் முன்னாடி சொன்ன இந்த அஞ்சு ஸ்டெப்ஸே போதுமானது. ஆனா நீங்க யாரை விரும்புறீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுது, அவங்க தான் உங்களுக்கு வேணும்னு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்கன்னா இந்த கடைசி ஸ்டெப்பான ஆக்ஷன் தேவையில்லை. போய் தேட வேண்டிய அவசியம் இங்க இல்ல. ஜஸ்ட் அவங்க இருக்க இடங்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களை மாதிரியே யார் தன்னோட பார்ட்னரை ஈர்க்க ட்ரை பண்றாங்களோ அவங்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனர்ஜியை கொஞ்சம் அதிகமாக்கிக்கோங்க. இப்ப யாரை நீங்க ஈர்க்க நினைக்கிறீங்களோ அவங்களோட முகம், அவங்க செய்யற செயல், இப்படி எல்லாத்தையும் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கற்பனை பண்ணுங்க. அவங்க கிட்ட இருக்க நல்ல குணங்கள் என்ன, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க காமனான விஷயங்கள் என்ன, அவங்க கிட்ட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன, இப்படி எல்லாத்தையுமே நீங்க கற்பனை செய்யணும். அந்த பர்சனை உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க உங்களுக்கு வேணும். சோ நல்லா தெளிவா சிந்தனைகளை வைக்கணும், அவங்கள முழுசா கற்பனை செய்யணும். ரெண்டாவது ஸ்டெப்பு, நம்ம நேசிக்கணும். நீங்க உங்களை லவ் பண்ணலன்னா அவங்க உங்களை லவ் பண்ண மாட்டாங்க, அவங்க குடும்பம் உங்களை நேசிக்க மாட்டாங்க. சோ முதல்ல நீங்க உங்களை நேசிக்கணும். அந்த எனர்ஜி தான் அப்ப வெளியாகணும். எப்படி நம்மளே நம்ம நேசிக்கிறது? மனசார உங்ககிட்ட இருக்க எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. உங்களோட குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து நன்றி சொல்லணும். கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களோட எல்லா தன்மைகளையும் பார்த்து ரசிக்கணும். இது ஆழ்மனதுக்குள்ள தானா போய் உங்க மேல இருக்க லவ்வை இன்னுமே அதிகமாக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி சந்தேகங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க யாரை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமும் பயப்பட வேண்டாம். ஏன்னா இது நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணி பிரச்சனையை உருவாக்கலாம். பிளஸ் அவங்க கூட நீங்க ஏற்கனவே பழகிருக்கீங்கன்னா முன்னாடி நடந்த நெகட்டிவான சம்பவங்கள் எதையுமே யோசிக்க வேண்டாம். இதுவுமே மைண்ட்ல இருந்தா மூவ் ஆன் ஆகி போக முடியாது. அஃபர்மேஷன்ஸ் நிறைய எழுதுங்க. அவங்க பேர் எழுதியே அவங்க குவாலிட்டிஸ் எல்லாம் எழுதி நான் இவங்களை ஈர்த்துக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கை துணையா மாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை எழுதிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே வெளியாக கூடாது. கெட்டதா நெகட்டிவா எதுவுமே நினைக்க வேண்டாம். அவங்க உங்ககிட்ட வந்து காதல சொல்ற மாதிரி, கல்யாணம் ஆகுற மாதிரி, சந்தோஷமா வாழுற மாதிரி அழகா தெளிவா கற்பனை பண்ணுங்க. சின்ன சின்ன டீட்டெயில்ஸையும் கற்பனை பண்ணுங்க. அஃபர்மேஷன்ஸ் நிறைய எழுதுங்க. அவங்க உங்க வாழ்க்கைக்குள்ள ஆல்ரெடி வந்துட்டாங்க, நீங்க ஹாப்பியா இருக்கீங்க இப்படின்னே அஃபர்மேஷன்ஸும் எழுதுங்க. கூடவே அந்த பர்சனை அடிக்கடி சந்திக்க பார்க்கணும். முடிஞ்ச அளவு அவங்க கூட நீங்க இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. இல்லைனா அவங்களுக்கு நேரடியா தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நபரை சந்திக்கணும். இப்படி அவங்க கூட இன்டெரக்டா கூட நீங்க கனெக்ட் ஆக பார்க்கணும். உங்களை பத்தி பாசிட்டிவான விஷயங்கள் அவங்க காதுக்குள்ள போகலாம். உங்களை பத்தின தகவல்கள் அவங்களுக்கு தெரிய வரலாம். உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க பொதுவான விஷயங்களை அவங்க நோட் பண்ணலாம். ஏதோ ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை அவங்க ஃபீல் பண்ணலாம். ஸோ நீங்க இவ்வளவு தூரம் பண்ணா எல்லாமே இப்படி பாசிட்டிவான ரிசல்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிக்கும். பொறுமையா வாழ்க்கையில அவங்கள நீங்க ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணியாச்சு, எதுவுமே கிடைக்கலன்னு சோர்ந்துட வேண்டாம். கிடைக்கிற வர பாசிட்டிவா இருக்கணும். மேனிஃபெஸ்டேஷனை பொறுத்த வரைக்குமே கன்சிஸ்டன்சி தான் எல்லாமே. கடைசி வரை எல்லாத்துலயுமே நிலையா இருந்தா ஆசைப்பட்ட பர்சனை ஈஸியா ஈர்க்க முடியும். சில கதைகள் எல்லாம் கேட்டிருப்போம். பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ்ங்கிற விஷயத்தை பத்தி யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா கடைசியில கல்யாணம் பண்ணிருப்பாங்க. இதுவுமே மறைமுகமான லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். கூடவே பழகி இவங்க லைஃப் லாங் நம்ம கூட இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறப்போ அதுவே ஈர்க்கப்பட்டு ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸா ஆயிடுவாங்க. அது அவங்களுக்கு தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பா தோணலாம். ஆனா உண்மையாவே அதுதான் அவங்களுக்கு வேண்டிய ரிலேஷன்ஷிப்பா இருந்திருக்கும். இப்படி நடக்கிறப்போ அந்த ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, அவங்களோட மொத்த ஃபேமிலியுமே இந்த ஈர்ப்பு விதியில இன்வால்வ் ஆவாங்க. யாரை ஈர்க்கணும்னு தெரிஞ்சிருந்தாலும், யாரோ ஒருத்தர் என் லைஃப்ல நல்லபடியா வந்தா போதும்னு நினைச்சிருந்தாலும் இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸ் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நீங்க ஈர்க்கக்கூடிய அந்த நபரும் வேற ஒருத்தரை ஈர்க்க மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அப்படின்னா யாரோட எனர்ஜி அதிகமா வெளியாகுதோ, யார் கிராட்டிடியூட் அஃபர்மேஷன்ஸ் மாதிரியான கிரியேட்டிவ் டெக்னிக்ஸை யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஈர்ப்பு விதி வேகமா வேலை செய்யும். எனக்கு எந்த மேனிஃபெஸ்டேஷனுமே வேலை செய்யல, எல்லாமே தப்பா தான் நடக்குதுன்னா உங்களோட உள் உலகத்துல நீங்க இன்னும் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு அர்த்தம். உங்களை சுத்தி இருக்க வெளி உலகம் உங்க உள் உலகத்தோட பிரதிபலிப்பு தான். நீங்க என்ன உள்ள நினைக்கிறீங்களோ அதோட வெளிப்பாடு தான் வெளி உலகத்துல இருக்கும். ஸோ உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகளை முதல்ல சரி பண்ணுங்க. இப்போ என்ன ஃபீல் பண்றீங்கன்னு நோட் பண்ணுங்க. நெகட்டிவா ஏதாவது ஃபீல் பண்ணீங்கன்னா அதை உடனே சரி செய்ய பாருங்க. உங்களுக்குள்ள இருக்க நெகட்டிவிட்டியை துரத்திட்டா, உங்களை சுத்தி உங்க வீட்டுல இருக்க அழுக்கெல்லாம் அகற்றி சுத்தம் பண்ணிட்டா வெளியில எல்லாம் தானா சரியாயிடும். இதையும் தாண்டி உங்களை ரொம்ப நேசிக்க வைக்கக்கூடிய, அன்பை அதிகமாக்கக்கூடிய பொருளையோ உடையையோ போட்டுக்கோங்க. நீங்க யாரை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க சம்மந்தப்பட்ட மோதிரமோ செயினோ ட்ரெஸ்ஸோ இதை போட்டுக்கிறப்போ நிஜமாவே அவங்கள மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஃபீல் கிடைக்கும். ஸோ ஃபைனலி ஆசைப்பட்ட நபரை மேனிஃபெஸ்ட் பண்றது தான் இங்க கோல். அதுக்காக என்னெல்லாம் பாசிட்டிவா செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் பாசிட்டிவா இருக்க முடியுமோ அதெல்லாம் செய்யணும். ஒருத்தனுக்கு உண்மையாவே தான் ஆசைப்பட்டது வேணும்னா அதுக்காக எந்த எல்லைக்கும் போவான். இங்க எல்லைகளெல்லாம் கடக்கல, ஜஸ்ட் பாசிட்டிவான எனர்ஜியை ரிலீஸ் பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ண போறோம், அவ்வளவுதான். மேனிஃபெஸ்டேஷனோட முக்கியமான கீ கன்சிஸ்டன்சி தான். தான் மேல நம்பிக்கை வச்சு கிவ் அப் பண்ணாம நிலையா மேனிஃபெஸ்டேஷன்ல இறங்கணும். தொண்ணூறு சதவீத நேரம் எதுவுமே வேலை செய்யாம இருக்குங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையாவே அது தெரியாத வகையில நடந்துகிட்டே இருக்கும். ஸ்லோவா நடக்கலாம். யூனிவர்ஸ் டெஸ்ட் பண்றதுக்காக கூட ஸ்லோவா நடத்தலாம். உங்க நம்பிக்கை எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க ஆசைப்பட்டதை அது கொடுக்கலாம். நெகட்டிவா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மொத்த ப்ராசஸும் பாதியிலே நிற்கும். நெகட்டிவிட்டி, சந்தேகம் இதெல்லாம் கரும்புள்ளி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த புள்ளி பரவி பெருசாகி மொத்த இடத்தையுமே அடைச்சிரும். ஸோ முழு நம்பிக்கையோட பாசிட்டிவிட்டியோட இந்த மேனிஃபெஸ்டேஷனை பண்ணி பார்த்து நீங்க ஆசைப்பட்ட நபரை உங்களோட சோல்மேட்டா லைஃப்குள்ள கொண்டு வாங்க. இப்படி மேனிஃபெஸ்டேஷன் மூலமா எத்தனையோ பேர் தான் ஆசைப்பட்டவங்களே மேனிஃபெஸ்ட் பண்ணி இப்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டும் இருக்காங்க. இந்த மேனிஃபெஸ்டேஷன் மூலமா உங்க சோல்மேட்டை நீங்க அடைஞ்சிருந்தா அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்குமே அது இன்னுமே மோட்டிவேஷனலா இருக்கும். அப்படியே இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் பியாண்ட் ஆர்டினரி அப்புறம் Body&Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.